Hi friends, welcome to Next Day 360. நம்ம வியூவர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, sinus பிரச்சனைக்கு வாட்டரில் எதை மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. இது sinus பிரச்சனை இருக்க எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 5-6 ஹோம் ரெமெடிஸ் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், சளி, மூக்கடைப்பு, அதோட சேர்த்து தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு இருந்துச்சு அப்படின்னா இப்போ நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி இதோட சேர்த்து ஒரு 5-6 வேப்ப இலைகள் எல்லாம் சேர்த்து போட்டு காய்ச்சி கொதிக்க வச்சு கடைசியில் வெல்லம் கலந்து ஒரு டம்ளர், அதாவது 100 ml வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். செகண்ட் டிப்ஸு, மூச்சு விடுவதில் சிரமம், மூச்சு திணறல், இல்லைன்னா ஒவ்வாமை மூலமா ஒரு சிலருக்கு வந்து இந்த சளி பிடித்தல் பிரச்சனை இருக்கும். இவங்கெல்லாம் வந்து கற்பூரவள்ளி இலைகள், துளசி இலைகள் இதை வந்து கலெக்ட் பண்ணிட்டு நல்லா காய்ச்சி கொதிக்க வச்சு குடிங்க. இலைகள் கிடைக்காத பட்சத்துல நீங்க பவுடர்ஸ் கடையில வாங்கியும் பயன்படுத்தலாம். மூணாவது டிப்ஸ் என்னன்னா, இந்த மாதிரி சமயத்துல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தணும், உங்களுடைய உடல் சூட்டை வந்து சமன் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெந்தயம், இஞ்சி, மஞ்சள் இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு கடைசியில வெல்லம் சேர்த்து நீங்க குடிச்சிட்டு வரலாம். இதனால உங்க ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அடுத்ததா இந்த தலை அழுத்தம், தலை குத்துற மாதிரி இருக்கும், சளி வந்து தலையிலே வந்து தேங்கிக்கிற ஒரு நீர் கோர்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து உடல்ல தண்ணீர் பற்றாக்குறையும் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிலைமையை வந்து சரி பண்றதுக்கு லவங்கப்பட்டை பிளஸ் எலுமிச்சை இது ரெண்டையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இத்தகைய பிரச்சனை வந்து நீங்கும். அடுத்து இந்த செரிமானம் சரியா நடக்கல, sinus பிரச்சனையால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், உடல்ல சில நச்சுக்கள் இருக்குது, நானே வந்து ஃபீல் பண்றேன், அதை வந்து வெளியேற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இவங்கெல்லாம் இந்த கொத்தமல்லி விதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுவும் பிளஸ் இஞ்சியும் சேர்த்து காய்ச்சி கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வரலாம். இதெல்லாம் வேணாம், எனக்கு மூக்கு ஒழுகிக்கிட்டே இருக்கு, நிக்க மாட்டேங்குது, sinus பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கக்கூடிய நம்ம சேனல்ல ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிருக்கக்கூடிய ஒரு வீடியோ இருக்கு. அதுதான் இந்த 30 மிளகு கஷாயம். இந்த 30 மிளகு கஷாயம் நிறைய பேத்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 25 லட்சத்துக்கு மேல மக்கள் வந்து பார்த்திருக்காங்க, நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இந்த வீடியோ வந்து கீழே பிளே பட்டன்ல நான் ஆட் பண்றேன். ஸோ வேணுன்றவங்க பாத்துக்குங்க. இது எல்லாமே வந்து கஷாய முறையில நம்ம பார்த்தது. இப்போ காலையில டீ காஃபிக்கு பதில் என்ன குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில சுக்கு மல்லி காஃபி நீங்க குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹெர்பல் டீ வந்து நீங்க குடிக்கலாம். அதுவும் இல்லைன்னா லெமன் ஹனி டீ வந்து நீங்க குடிக்கலாம். இந்த 3 டீயும் காலை வேளையில sinus பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்களோ சளி பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்களோ இதை வந்து ரெகுலரா எடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்க இந்த விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். நம்ம சேனலுக்குள்ள இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அனைவரும் ஆரோக்கியமா இருக்க வாழ்த்துக்கள்.